அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருள்மறையில் அல் ஹுஜராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், உங்களிடத்தில் நம்பிக்கையாளர்களே, உங்களிடத்தில் ஒரு பாவி ஏதேனும் ஒரு தகவலை கொண்டு வந்தால் அது உண்மைதானா என்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், சரி பார்த்து கொள்ளுங்கள். அப்படி சரிபார்த்து கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய அறியாமையின் காரணமாக யாரேனும் ஒரு சமுதாயத்தவரை நீங்கள் தாக்கிவிடக்கூடும். சொல்லால், செயலால், சுடு சொற்களால் நீங்கள் தாக்கிவிடக்கூடும். அதன் பின்னர் நீங்கள் செய்த செயலுக்காக வருத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். உலகத்தில் எவ்வளவோ காட்சிகள் தினந்தோறும் தினந்தோறும் அரங்கேறுகின்றன. ஒரு மிகப்பெரிய பிரபலம், சர்வதேச புகழ் பெற்றவர், அவருடைய குடும்பத்திலே ஒரு பிணக்கு என்றால் உங்களுக்கு என்ன? நீங்கள் அதிலே கருத்து சொல்ல வேண்டும் என்கிற தேவை இருக்கிறதா? அவசியம் இருக்கிறதா? பழிகள் அவர் மீது அள்ளி நீங்கள் போட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அதன் மூலம் நீங்கள் ஒரு புகழின் மேடையிலே ஏறி அமர்ந்து விடலாம் என்று நினைக்கிறீர்கள். இது எப்படி நியாயம்? ஒரு செய்தி உங்களிடம் வந்தால் உண்மையா பொய்யா என்று தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்கிறான் இறைவன். ரொம்ப நுட்பமான ஒரு வாசகம் என்ன தெரியுமா? அந்த செய்தியை ஒரு பாவி உங்களிடம் கொண்டு வந்தால் என்கிறான் இறைவன். பொய்யான தகவலை கொண்டு வருபவர் ஒருவர் அல்ல, ஒரு பாவி என்கிறான். அவனை சொல்லும் போதே பாவிதான் பொய் தகவலை கொண்டு வருவான். உங்களுக்கு எங்கே போயிற்று அறிவு?
உங்களுடைய கைகளிலிருந்து அது வெளியிலே செல்லுமானால், உங்களுடைய நாவுகள் வழியாக அந்த தகவல் வெளியிலே பகிரப்படுமானால் அதற்கு நீங்கள் பொறுப்பு. உங்களிடத்திலே வந்து ஒருவன் சொல்லிவிட்டு போனால் அதை தெளிவுபடுத்தாமல் பகிர வேண்டாம் என்கின்றான் இறைவன். அருள்மறையாம் திருக்குரானில் அந்நம்லு என்ற ஒரு அத்தியாயம் உண்டு, எறும்பு, இருபத்தி ஏழாவது அத்தியாயம். அதிலே ஒரு வசனம், ஹுது ஹுது என்கிற ஒரு பறவை, கொண்டலாத்தி பறவை, கொண்டையை தலை மேல் இருக்கக்கூடிய கொண்டையை ஆட்டிக்கொண்டே இருக்கும் அங்கும் இங்கும். அந்த கொண்டலாத்தி பறவை ஒன்று சுலைமான் நபி அவர்களுக்கு உளவு தகவல் சொல்லிக் கொண்டிருந்தது. பல்வேறு நாடுகளுக்கும் அது சுற்றி வரும். அங்கே நடக்கின்ற காட்சிகளை உள்வாங்கிக் கொண்டு இறைத்தூதர் சுலைமான் நபி அவர்களிடத்திலே வந்து அந்த தகவலை சொல்லும். உங்களுடைய ஆட்சிக்கு எதிராக சதி நடக்கிறது, உங்களை கேட்டு இவர் அஞ்சுகிறார் அல்லது அஞ்சவில்லை என்று சொல்லும். சுலைமான் நபி அவர்கள் அதனை அடிப்படையாக வைத்து சில திட்டங்களை வகுத்துக் கொள்வார்கள். அந்த வேலையைத்தான் கொண்டலாத்தி பறவை செய்து வந்தது. ஒரு நாள் இறை தூதர் சுலைமான் நபி தன்னுடைய படை பரிவாரத்தினரோடு வெளியிலே செல்கிறார்கள். கேட்டார்கள், எங்கே ஹுதுஹுது பறவையை காணவில்லை, எங்கே போயிற்று, இவ்வளவு நேரம் தேடுகிறேன் காணவில்லை, வரட்டும். ஒரு இவ்வளவு நேரம் தாமதமாக அது வருகிறது என்றால் அதற்கு ஏற்ற ஒரு கனமான தகவலை நம்மிடத்திலே வந்து சொல்ல வேண்டும், இல்லை என்றால் அந்த ஹுதுஹுதுவை நான் தண்டிப்பேன் என்று சொன்னார்கள். இவ்வளவு தாமதமா வர்ற, அப்ப அதுக்கேற்ற ஒரு மெசேஜ், செய்தி ஒன்று கொண்டு வர வேண்டும் என்பது அவர்களின் எதிர்பார்ப்பு. வீணாக ஊர் சுற்றி கொண்டிருக்க கூடாது என்பதுதான். கொஞ்ச நேரத்தில் ஹுதுஹுது பறவை வந்தது. எங்கே போனாய், ஏன் தாமதம் என்று கேட்டார்கள் இறை தூதர் சுலைமான் நபி. பறவைகளின் மொழியையும் இறைவன் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தான் அல்லவா? கேட்டார்கள். ஹுதுஹுது பறவை சொன்னது, நான் உங்களிடத்திலே வஜித்துக மின் சப இம்பி நப இன் யகீன், சபா என்கிற நாட்டிலே இருந்து ஒரு உறுதி வாய்ந்த தகவலை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னது. வார்த்தையை கவனியுங்கள், உறுதியான தகவலை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னது. ஒரு செய்தியை சொல்வதில் அந்த பறவைக்கென்று ஒரு ஒழுக்கம், ஒரு நேர்மை இருந்தது. உறுதியான தகவல்களை மட்டும்தான், சரிபார்க்கப்பட்ட தகவல்களை மட்டும்தான் மாமன்னர் சுலைமான் நபிக்கு நாம் சொல்ல வேண்டும் என்கிற ஒழுக்கம்தான் அது.
நான் கேள்விப்பட்டேன், இப்படி பேசிக் கொள்கிறார்கள், இது கிசுகிசு, இதில் எந்த அளவுக்கு உண்மை என்று நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள், இப்படியெல்லாம் நம்மிடத்தில் வந்து சொல்வார்கள் அல்லவா? நான் ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல படித்தேன், காற்று வாக்கில் வந்த செய்தி, இப்படியெல்லாம் கதைகளை அளந்து விடுவதற்கு இப்படிப்பட்ட சொற்களைத்தான் இவர்கள் துணை கலைத்துக் கொள்வார்கள். அதுபோல ஹுதுஹுது பறவை சொல்லவில்லை நண்பர்களே, நான் உறுதி வாய்ந்த தகவலை கொண்டு வந்திருக்கிறேன் என்றுதான் அது சொல்லுகிறது. சுலைமான் நபி அவர்களுக்கும் தெரியும், நம்மிடத்திலே பொய் சொல்லக்கூடிய அளவுக்கு ஹுதுஹுது பறவைக்கு துணிச்சல் கிடையாது என்று தெரியும். ஏனென்றால் இவர்கள் மாற்று வழிகளில் அந்த செய்தி உண்மைதானா என்பதை கண்டறியக்கூடிய எல்லா வகையான வாய்ப்புகளும் சுலைமான் நபிக்கு இருந்தது. எனவே ஹுதுஹுது பறவை பொய் சொல்லாது, அந்த தைரியம் அதற்கு கிடையாது. இது சுலைமான் நபிக்கு தெரியும். சொல்லும் போதே சொல்கிறது, நான் உறுதியான தகவலை கொண்டு வந்தேன் என்று. தன்னிடத்தில் பொய் சொல்ல முடியாது, அதற்குரிய தைரியம் ஹுதுஹுதுக்கு கிடையாது என்பதும் சுலைமான் நபிக்கு தெரியும் இல்லையா? அப்படியானால் அது சொல்லுகிற தகவல் எவ்வளவு உண்மையானது. நான் ஒரு கூட்டத்து மக்களிட சபா நாட்டுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பெண் அந்த மக்களை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பெண் அமர்ந்திருக்கின்ற சிம்பா சிம்மாசனம் கண்ணையும் கருத்தையும் கவருகிற வகையில் எடுப்பாக மினுக்காக இருக்கிறது. அந்த மக்கள் சூரியனை வழிபட்டு வணங்குகின்ற கோட்பாட்டு கோட்பாட்டின் சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் தகவல்களை அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டே போகிறது. உடனே சுலைமான் நபி இவ்வளவு சொன்னதற்கு பிறகும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? கால சனந்துர் அசதக்த அம் குந்த மினல் கேதிபீன். இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனம். நான் சரிபார்க்க போகிறேன், நீ உண்மைதான் சொல்லுகிறாயா அல்லது பொய் சொல்வோரில் ஒருவனாக நீ ஆகிவிட்டாயா என்று நான் செய்திகளை சரிபார்க்க போகிறேன் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, போகிற போக்கில் கதைகளை தட்டிவிட்டு போவது, போகிற போக்கில் வருகின்ற செய்திகளையெல்லாம் ஃபார்வர்ட் மெசேஜாக அனுப்பி கொண்டே இருப்பது. இப்போ என்ன வேலை, சும்மா தானே இருக்கிறோம், அடி ஒரு நூறு பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணு பார்த்து கொள்ளலாம் என்கிற பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்ளுகிறோமே. நமக்கு ஹுதுஹுது பறவை இடத்தில் ஒரு செய்தி இருக்கிறது, அதுவே தகவலை சரிபார்த்து விட்டுத்தான் வந்து சொல்கிறது. இருப்பினும் சுலைமான் நபி அவர்கள் இன்னொரு முறை நான் சரிபார்க்க போகிறேன் என்று சொல்கிறார்கள். செய்திகளை ஒன்றல்ல இரண்டு முறை சரிபார்த்த பிறகே அதன் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் மேல் உங்கள் சிந்தனையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நான் காத்திருக்க போகிறேன், அவசரப்பட்டு எந்த முடிவும் நான் எடுக்கப் போவதில்லை, உண்மை எதுவென்று நான் கண்டுபிடிக்கப் போகிறேன் என்று சொன்னார்கள். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், எந்த தகவலையும் நாம் பிறருக்கு கடத்துவதற்கு முன்னர் அதை சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்பது மார்க்க கடமை.
அது மார்க்கம் வலியுறுத்துகிற பண்பு மட்டுமல்ல, இறை தூதர்கள் சுலைமான் நபி போன்ற இறை தூதர்கள் கடைபிடித்த வழிமுறையும் அதுதான். அதுதான் மனித பண்பு. இல்லை என்றால் நம்மை பற்றியும் யாராவது எங்காவது கதைகளை வளர்த்து கொண்டே போவார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க ஒவ்வொருவரும் இந்த பொறுப்புணர்வை கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.